மதுரை சிங்கப்பெருமாள் கோயில் அழகிய காட்சி. சாமி டீ சாப்பிடுதலா? டீ சாப்பிடுதலா? டீ வேணும்னா வாங்க
ஐயா உட்காருங்க, உட்காந்து தரேன்.
சாமி. எல்லாரும் கொடுத்து மீதி இருந்தால் என்ன போதும், கொடுங்க எல்லாருக்கும்.
ஆ கொடுக்குறேன், நீங்க உட்காருங்க. வர்ற இந்த வந்து உங்க
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
நீ ஆ நீங்கள் சாப்பிட்டு மீதி இருந்தால் தான் எனக்கு.
நீங்களும் உட்காந்து சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்கு, வாங்க.
ஆ
நீ நம்ம
சொல்லக்கூடாது.
அந்த காப்பு இது ஆயிடுச்சு.
அண்ணே, கோயிலுக்கு தண்ணி விட்டானே, கோயிலுக்கு தான் அண்ணே. இங்கே வந்து அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிற
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சாமி இவருக்கு கூட டீ கொடுக்கணும் என்ன?
குடும்பம் குடும்பம்.
இவருக்கு கூட கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
எவ்வளவு பேருக்கு கொடுக்க பத்தாது
பத்தாதுலன்னா இருக்க வச்சு சமாளிச்சிடுவோம். கப்பு எத்தனை இருக்குது?
அப்பு இருக்கு.
ஆ கப்பு இருக்கா? ஆ கப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
மூணு.
அதுக்கு
ஆ ஆ
சார். ஏழு மாசத்துக்கு முன்னாடி வந்துறீங்கல்ல
சாந்தி
ஆமாம், ஏழு மாதத்துக்கு முன்னால் வந்து ஞாபகம் இருக்கு இல்லையா? மறக்கல இல்லையா? ஆ ஆ ஓ, இந்த வருஷத்தில் மூணாவது முறை இல்லையா?
மூணாவது வட்டம், மூணாவது வட்டாங்க. ஆமாம்.
சரி சரி. அம்மாவுக்கு புராண கதைகள் ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஆ அப்போ நம்ம இன்னைக்கு சாமிகிட்ட கேட்க வேண்டியதான், பெரிய சாமிகிட்ட இல்லையா?
ம்
சார்? எதுக்கு சார் போட்டா எடுக்கிறீங்க?
ஏன்னா எப்பவும் உங்களை பார்க்க முடியாது இல்லையா சாமிகளெல்லாம். நான் ஆண்டுக்கு ஒரு முறை தான் வருவேன்.
அப்பப்போ பார்த்துக்கிறேங்க, அப்பப்போ பார்த்து.
ஆ எடுத்தாச்சுன்னா எப்பவும் பார்த்துடலாம்.
ம்
சரி, நமக்கு இன்னைக்கு பெரிய சாமி தான் நமக்கு நாயகன். நமக்கு அறிவுரையெல்லாம் சொல்லுவாரான்னு பார்ப்போம் இல்லையா?
ஆமாம். ஆ நல்லா சொல்வார்.
இந்தா சாந்தி,
சரி.
ஏய், கோயிலுக்குள்ளே பிடிச்சிட்டாயா?
இந்தா சாந்தி,
ஆ
ஆ இது அவருக்கு
இந்தாங்க சாமி
சரி.
கொடுங்க.
ஆ நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க சாமி.
கோயிலுக்குள்ள பிடிச்சாங்கன்னா தண்ணி இல்லை.
இது
இருக்கு.
ஆ இருக்கா?
கோயிலுக்கு தண்ணி பின்னாடி
ஆ இருக்கு.
வசந்திக்கு கொஞ்சம் கொடுங்க.
சரி சாப்பிடுங்க.
இல்லைம்மா, இல்லைம்மா,
என்ன வசந்திக்கு ஒன்று
வசந்திக்கு
சரி
கொடு. இந்தா
ஏய் ஏய் நீங்க குடிங்க, இருக்கான்னு கேளுங்க.
வா.
குடு
ஆமாம், வாங்க.
சாப்பிடுங்க சாமி, முதல்ல சாப்பிடுங்க எல்லாரும்.
ஒன்றும் எடுத்து கொடு சாந்தி. காலபாக்கியம் சௌபாக்கியம் தீரும் சிறப்பும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு திருமங்கலம் திருபாக்கியம் காலபாக்கியம்
இருக்கு. எதுக்கு அவரு
வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு இருக்கான்னு கேட்டாங்க.
சௌபாக்கியம் சிறப்பும் சிறப்பும் தொழிலும் மகிழ்ச்சியும் மிக்க மகிழ்ச்சியுடன் எந்த ஒரு காரணத்தை சுதந்திரமாக வெற்றியுடன் அமைந்து தாய் தந்தை சொல்வாக்கு மரியாதைக்கும்.
ஆ அவர் கேட்கற அவரு
என்ன மாற்றி கொண்டாந்துருக்க?
அந்த கேன்ல தண்ணி இல்லையா?
ஏய், நான் கொடுத்த கேனுங்கய்யா, எடுத்து அந்த கேனை.
அந்த இருக்கு வேணுமா? ம்.
ஐயா.
நல்லா இருக்கு.
ஏன் வாங்கிக்க இந்த டீ.
சாப்பிடுங்க சாமி. ஆரி ஆ வா.
சரி சாமி, இன்னைக்கு சாமிக்கு படையல் பண்ண இதெல்லாமே உங்களுக்கு.
அங்க போய் கூடி இருந்தா.
இல்லை இல்லை இல்லை, தண்ணி விடாரு அவரு. அந்த கேன் எடுத்து வாயா.
சரி சார், டீ எல்லாரும் துவைச்சா எல்லாரும் கிடைச்சாச்சு இல்லையா?
ஆ குடிச்சாச்சு சாமி. ஆ போங்க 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 சாமி.
சரி,
சாந்தி சாப்பிட்டு
ஏய், இந்த கேன் எடுத்து வானே. கேன் உள்ள விட்டு வந்து கேட்பேன்.
ம்.
அப்போ சாமிக்கு மந்திரம் எல்லாம் தெரியும் இல்லையா?
என்ன சார்?
பிரார்த்தனை பிரார்த்தனை மந்திரம் எல்லாமே தெரியுது.
ஆமாம் சொல்.
பெரிய சாமி தான், நான் நினைச்சது மாதிரியே இருக்குது.
அதாவது உங்களுடைய பிரார்த்தனை வந்து சொல்லுவுக்கு அவங்களுக்கு அமைதியும் சொல்லும் புகழும் அந்த குறையும் தீர்த்து வைக்கிறது தான் மனிதனுடைய அன்பு பாசம்.
ஆ ஆ ஆ ஆ அன்பு பாசம் அதுதான், வேற ஒன்றும் கிடையாது இல்லையா?
வேற இல்லை.
அதே போதும்.
அது இருந்தால் தான் என்றைக்கு அவர் சொல்வாக்கு நம்மளுக்கு
ஆ
கப்ப இருக்கு.
விருத்தி ஆகும். விருத்தி ஆகிறது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ
ஆ
இந்த கப்பா இந்த நூற்றி போடாது போதும்.
ம்
விருத்தி ஆகும்,
கேன் உள்ள விட்டு
ஆ ஆ ஆ எல்லாம் நடக்கும்.
நினச்சது நடக்கும் என்றால் அந்த அன்பு தான்.
ஆ அன்பு தான், அன்பே சிவம் இல்லையா?
அன்பு இருந்தால் தான் எப்பவும் என் நல்லா இருக்கும்.
ஆ அப்போது பழைய ஆட்கள் பழைய சாமிகள் சொல்லுவாங்க இல்லையா, அன்பே சிவம் அப்படின்னு.
அன்பு பாசம். ஆமாம்,
அன்பு இல்லைன்னா சிவமே இல்லை.
அதாவது
ஆ
தானாக சாப்பிட்றதுன்னு தனி, பவுந்து சாப்பிட்றது தனி.
ஆ ஆ
பவுந்து சாப்பிட்டாலும்
ஆமாம், இதை மாதிரி பகிர்ந்து சாப்பிட வேண்டியதுதான்.
பவுந்து சாப்பிட்டா ஒரு உருண்டை சாப்பிட்டா மாதிரி பவுரு நிறைய.
ஆ ஆ ஆ ஆ
நான் தான் சாப்பிடணும்னா நீ எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த பவுரு பெரிய.
அப்படிதான் இருக்கும் இல்லையா? சரி சரி சரி. நம்ம பக்கத்தில் இருக்கார் இல்லையா ருத்ராஜ ருத்ராட்ச சாமி,
சரி சாமி, நீங்கள் முதல்ல இது டீ சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க சாமி முதல்ல.
நான் சாப்பிடுறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன்.
எல்லாரும் சாப்பிடுவாங்க.
சரி, நான் நமக்கு இன்னைக்கு ருத்ராட்ச சாமிகிட்ட கதை கேட்போமா?
ஆ கேளுங்க சாமி. குருநாதர்
சரி, ருத்ராட்ச சாமி கதை சொல்லுங்க.
படிப்பு இவருக்கு தான் படிப்பு ஜாஸ்தி. நான் சிஷ்யன், நான் சிஷ்யன் இவருக்கு
படிப்பு விருதான் இல்லையா? ஆனா படிப்பு அவராக இருந்தாலுமே ஆனா சின்ன சாமி தான் பயங்கர லுக்கா இருக்காரு.
சிஷ்யன் நான்.
என்னன்னா சிவனுடைய ருத்ராட்சம் எல்லாம் அழகா தெரிச்சிருக்கு.
அது பகவான் கொடுத்தார்.
பகவான் கொடுத்தாரு இல்லையா?
ஆமாம், அறிவு இருக்கு, ஆனால் இப்போ இப்போ வராது.
அதுக்கேற்ற அறிவும் கொடுத்துருப்பாரு. ஏன் அதை சொல்ல வேண்டிய அளவு தான் சொல்லுவோம், எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன் இல்லையா?
ம்.
ஆ
இந்தா உங்களுக்கு
ஆமா
யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் கொடுப்பாரு இல்லையா அறிவு?
ஆ
பெருமாள் இரு. ஆமா, நான் இது நீதான் நடிகரா? ஆமா, இருக்கிற கோயில் பூரா இருக்கிற ராமாயணம் பூரா பேசுறீல்ல, அதனாலதான் பாண்டியம்மா உன்னை
ஆமா ஆமா.
ஆமாங்க.
யாரு யாரு பெரிய நடிகர் யாரு?
அவரு
ஏம்மா வாழைப்பழம் எடுத்தாங்க,
ஓ, இவர் தானே பெரிய நடிகர் அப்படியா? ம் பார்த்தா அழகா சிவாஜி கணேசன்,
சாப்பிடுங்க.
ஆ
பார்த்தா அழகா சிவாஜி கணேசன் மாதிரியே இருக்காரு.
அருந்துங்கள், அருந்துங்கள், அமரத்தை அருந்துங்கள், அருந்துங்கள்.
அருந்து அருந்தவா, அமர்ந்து அருந்துங்கள். சரி,
அமருங்கள் சொல்லுங்க. அருண் அமருங்கள்.
வெங்காயம் இப்போ உனக்கு காது என்ன கிடைக்கும்?
ஐயையோ.
சரி,
சாமியை பார்த்தா அப்படி சொல்லலாமா?
அவர் சொல்வார்.
ம் சரி இருக்கட்டும்.
தாங்க சாமி.
நான் கூட அது என்னடா பாண்டு அப்படி.
ஆ சாப்பிடுங்க.
ம்
புரிஞ்சது புரியாது, தெரிஞ்சது தெரியாது, உனக்கு என்ன தெரியும்?
வாங்கி கொடுத்தாரு.
ஓ ஆஹா
அது இருக்கு சாமி.
கும்பிட்ட சாமியாரு.
ஆ ஆமாம் ஆமாம், அது ரைட் சாமி.
டீ எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுத்துட்டு
சாமி நான்
ஆ
பேசிட்டே இருக்காரு சாமியை பற்றி சொல்லுங்கன்ட்டு.
சும்மா சொல்லக்கூடாது.
அவர் பாட்டு பாடுறது வரலையே.
பாட்டு பாடுவாரா சாமி?
ஆ நல்லா பாடுவார்,
நல்ல ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம் சாமி.
ஆஹ.
நல்லா பாடுவார் சாமி.
அவர் சொல்றது கேட்காதீங்க.
அவர் சொல்ல கேட்க வேண்டாம்.
ஏதாவது எனக்கு வந்து பாடல் வரும், ஆனால் இவா நம்மளுக்கு பல்லு இல்லை, சரி வராது,
ஆ ஆ ஓ, எப்படி எப்போ வரும்னு சொல்ல முடியாது, தானா வரும்.
சொல்ல முடியாது. ஆனால் தானாக வந்துச்சுன்னு அந்த அருளுக்கும் புகழும் ஆஹா அமைதிக்கு பேர் புகழும் வெற்றிக்கும்
ஆ நல்லா இருக்கும். ஆ ஆ ம்.
அப்படி இல்லை, இவர் பாட்டு மாதிரி
சிறுபாக்கியம்
டீ
அம
கொடுப்பார்.
குடிங்க.
அமைதிக்கு பேர் தான் சாந்தின்னு வர்றது.
ஓ, அமைதிக்கு பேர் தான் சாந்தி.
அப்படி வந்துடுது.
ஓ, அப்படி வந்துடுது இல்லையா? சரி.
அப்போ எந்த அளவுக்கு டிக்கனுக்கு படிச்சிருக்காருன்னு பார்த்துக்குங்க.
ஓ, நல்லா படிச்சிருக்காரு. என்ன படிச்சிருக்காரு?
அப்படியே மாற்ற டிக்கனுக்கு ஆமாம்,
டிக்கினிக்கா? ஓ, ஆ, டிக்கினிக்குன்னு ஆங்கிலமா அது?
ஆங்கில ஆங்கில பாட்டெல்லாம் அருமையாக பாடுவார்.
ஓ, அப்போ இது தமிழ் சாமியா ஆங்கில சாமியா?
இவர் இந்துக்களோட சேர்ந்தவர்.
இந்துக்களோட சேர்ந்தவர்.
ம், தமிழ் சாமி.
தமிழ் சாமி தான் இல்லையா? சரி சரி சரி.
ஒரு பஜனை பாடு.
ஆ, ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க சாமி.
பாடுங்க சாமி. சாமி
அடிக்கடி வர
கல்வியா செல்வமா வீரமான ஒரு பாட்டு இருக்குல்ல சாமி?
அதாவது நீங்கள் முதல்ல பாடினா அடுத்து நம்ம பாடுறது கேட்டுட்டு நம்மளும் ஒரு பாடுவோமான்னு.
அம்மா தர்மம் படுங்கம்மா. அம்மா அம்மா தர்மம் படுங்க ஐயா.
இப்போ நீ ஒரிஜினல் சாமியார், நான் டூப்ளிகேட் சாமியார்.
ஆமாம், நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் ஒத்துக்க முடியாது.
ஆ,
ஒத்துக்கிட்டாதான் அந்த அசல் சாமியார்.
ஓ நமச்சிவாய நாராயணமூர்த்தி எம்பெருமானார் கோவிந்தா ரங்கநாத மாயவா, உன் வரலாறை எடுத்து விடு தெய்வமே. அருளோட வாங்க.
ரைட்டு, அப்படி சொல்லுங்க சாமி.
என்ன சாமி நான் சொன்ன தப்பா ரைட்டா?
ஆ ரைட்பா ரைட்பா, சாப்பிடு சாமி. நீங்கள் குரு சாமி
அம்மா தர்மம் படுங்க ஐயா. ஐயா
ஒரு தப்பும் இல்லை.
சொல்லுங்க.
ம்
சரி, செய்தியை முடித்துக் கொள்ளலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
என்ன செய்தி அவ்வளோதான்,
இருக்கட்டும்.
ஆ,
சார்
அடுத்த
அவ்வளோதான்.
சார்
செய்தி ஆ சொல்லுங்க. செய்தியை முடித்துக் கொள்ளலாம். வேற ஏதாவது செய்தி இருக்கா?
ஆ அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை. சரி சாமி, உங்களுக்கு செய்தி ஏதாவது இருக்கா?
நீங்கள் இல்லை, அடுத்ததுக்கு தீர்ப்பு வரும்போது பெருமாளுடைய கேட்டுருவோம்.
ஆ ஆ
இன்னொரு அவர் நல்ல முறையில்
சேலை வாங்கி தாங்க உங்களுக்கு
ஆ
அவர் பேத்தி இருக்கும்போது
சேலை.
ஆ
ஆ
நம்ம சொல்லுக்கும் செயலுக்கும் புகழாட ஒரு பாடல் பாடுவோம் என்று கேட்டு வச்சிருக்கேன் கேட்டு வச்சிருக்கேன்.
ஆ ஆ அப்படின்னு கே கேட்டு வைக்க இல்லையா? அப்போ அடுத்து வருமா பெருமாள் அருளால நமக்கு நல்ல ஒரு பாடல், பாடலோட சந்திக்கலாம்.
அதனால் அவர் வந்து நீங்கள் வந்து
ஆ ஆ
சார் எல்லாருக்கும் வேட்டி சட்டை
எத்தனை நாளுன்னு கணக்கு இல்லை,
ஆ
எடுக்குங்க.
அவர் சீக்கிரம் அனுப்பிவிட்டுவார்.
எங்களுக்கு
ஆ
நாலு பொம்பளையா இருக்கோம், கொடுங்க.
ஆ
இவங்களுக்கு வேட்டி சட்டை கொடுங்க.
ஓ, அப்படி செய்யலாம் இல்லையா?
ஆ ஆமாம், கட்டாயமா கட்டாயமா.
இனி வரும்போது இல்லையா? சரி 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 சாமி. அப்போ சரி.
அதாவது உங்களால்
ஆ ஆ
ஆமாம்
அதாவது மனசுள்ளது நீங்களும் அன்பு பாசம் நாலு பேர் எதுக்க உட்காந்து உங்கள் எதுக்க சாப்பிடுன்றீங்க.
ம் ஆ
அதனால் உங்கள் மனசு வாங்கி கொடுப்போம் என்று மனசு இறங்குனா அது
ஆ ஆ ஆ ஆ
ஆ
பெருமாளே வந்து, ஆமாம், அவரே வந்து உங்ககிட்ட வந்து பின்னாடியே கடைக்கு போக வச்சுட்டு கொண்டு வந்து அவர் கொடுத்த மாதிரி உங்கள் கையால் கொடுத்துருவார்.
அது அவருக்கு வேலை தான். பெருமாள் அவருடைய அருள் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஆ ஆ ஆ அப்படிதான் இல்லையா?
ஆமாம் ஐயா.
சரி சரி. அப்போ எல்லாமே இந்த பெருமாளுடைய பெருமை தான் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி சாமி. அப்போ உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே
மிக்க மகிழ்ச்சியோட வாங்க.
நன்றாக செய்யும்.
ஓகே.
அடுத்த ட்ரிப்பு சிறப்பாக வரணும்.
ஆ ஆ சரி, ஓகே.
கட்டாயமா.